மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று நீ பேசி நல்லால் உடையார் குற்றம்போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர் கலைவாய் நெடுங்கலம் மேயவனே எலாமல பூன்மலை நாயகி அம்பாசமேத தர்பாரணேஸ்வர பெருமான் உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள் நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படிங்கு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க நானும் அப்படித்தான் இருந்தேன் ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னுடைய ரொம்ப நம்புகிறாங்க அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும் முதல் மாதம் ஜனவரி மாதம் ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மன மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன் ஜெய் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார் அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது புதுசா இப்போ அதிச்சாரத்தையும் நாம் பார்க்குறோம் அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது முழு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்ரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கரன் மேலே போயிடுறார் சனியோடு சேர்ந்து கொள்கிறார் அப்போ இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி சனியும் சுக்கரனும் பகை கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்றும் பிடிக்காது சுக் சனியுடைய கும்பராசி வீடு சுக்கரனுக்கு பகை வீடு ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம் அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது இடர்பாடுகள் போட்டி பொறாமைகள் தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும் இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன் எனக்கு ஒரு போட்டி போறாமல் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அதை கால நேரத்த ஒப்படைச்சிடும் முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம் போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும் யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க யார் பிரச்சனையும் செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணி போயிடுவார் அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார் அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாமல் அதர்மமாக அதர்மமாக தங்களை ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமையப்போகுது இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சு சனி சுக்கரன் சேர்க்கை ராகு சுக்கரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாரங்கள் அன்பர்களே ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பாக இருந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே ஜனவரி மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம் ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இனிமேல் தான் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் தான் நல்லது நடக்க போகுது மிக பெரிய எல்லாம் தனுசு ராசியில் தான் இருக்காங்க மிகப்பெரிய தொழிலதிபர்கள் நல்ல ஒரு பிக் ஷாட் பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் பல ஆயிரம் கோடிகளை கையாளக்கூடியவர்கள்லாம் தனுசு ராசி குருவுடைய வீடு இந்த போராடம் தனுசு மூலம் தனுசு உத்திராடம் தனுசு இதெல்லாம் அற்புதம் உத்திராடம் தனுசுலாம் அரசு அதிகாரிகளாகவோ ஐஏஎஸ் ஆகவோ கலைத்துறையைச் சார்ந்தவர்களாகவோ அல்லது காவல்துறை அதிகாரிகளாகவோ அரசியல்லையோ சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த பதவியிலேயோ அல்லது ஆன்மீக பெரியவர்களாக மடாதிபதிகளாக வருவார்கள் இந்த போராடம் தனுசருக்கே அது கலைத்துறையில் சினிமா துறையில் அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸு டெக்ஸ்டைல்ஸு பிஸ்னஸ் செக்டரில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மூலம் தனுசு இருக்கே அவங்க வந்து ஆடிட்டர்ஸு டாக்டர்ஸு விளையாட்டுத்துறை அறிவு சார்ந்த விஷயங்கள் ஆடம்பரமான விஷயங்கள் இது மார்க்கெட்டிங்கு ஃபார்மா மெடிக்கல் டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸு விவசாயம் இது சார்ந்த துறைகளில் அவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க அப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரையிலே மிக அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது எப்பொழுதும் போல ராகு ராசிநாதன் குரு பகவான் ஆளில் வக்ரம் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார் தனுசு ராசி நேயர்களே பணமழை கொட்டும் உடனே தனுசு எல்லாம் வலி வாசல பின் நின்னுக்கூடாது இன்னைக்கு ஜனவரி பிறந்தெடுத்து பணமழை பெய்ய போகுதுன்னு உட்காந்து கூடாது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்னெல்லாம் நீங்க முயற்சி எடுத்திருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் பணமழை எப்படிங்க கொட்டும் யாராவது கவர்ல கொண்டு வந்து வீட்டு வாசல வச்சுட்டு போவாங்களா ஒரு பேக்கில் கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்களா அப்படி கிடையாது அறிமுகம் ஏற்படும் ஒரு நம்பிக்கை ஏற்படும் உங்க பேர்ல அல்லது உங்க தொழில் சிறக்கும் அல்லது லாபம் அதிகரிக்கும் லாபமே கிடைக்கல லாபம் கிடைச்சதுன்னா அது ஒரு அதிர்ஷ்டம் பணமழை தான் அப்போ காரிய தடைகள் செயல் தடைகள் முன்னேற்ற தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணங்காசு உங்களை தேடி வரும் எனதொருமை ஒருமை தனுசுராசி நேயர்களே சமயம் எனக்கு இத்தனை லட்ச ரூபாய் கடன் இருக்குது இத்தனை கோடி ரூபாய் கடன் இருக்கு அன்றைக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான குடும்பம் பேர் சொன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் அதே போல மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள் ஒரு அஞ்சு ஆறு தொழில் பண்றாங்க ஒரு தொழில் முடக்கம் ஆயிப்போச்சு தொழில் முடக்கம் அப்ப தனுசுராசிரியரிலேயே அது குடும்பம் முடக்கமாக இருக்கலாம் வருமானம் முடக்கமாக இருக்கலாம் உத்தியோகம் முடக்கமாக இருக்கலாம் தொழில் முடக்கமாக இருக்கலாம் உறவு முறைகளே முடக்கமாக இருக்கலாம் முடக்கம் விலகும் விலகி அந்த ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும் வருமானம் வரக்கூடிய அதிர்ஷ்டம் வழிமுறைகள் அதிகமாகும் ஒருத்தர் வேலை செய்யறீங்க எனக்கு ஆறு மாசமும் சம்பளம் தரல ஒரு வருஷமா வேலை சம்பளம் தரல நிறைய கவர்மெண்ட் ஆபீஸ்ல அந்த மாதிரிலாம் இருக்கு ப்ரைவேட்லேயும் அந்த மாதிரி இருக்கு அப்போது சம்பள பாக்கிகள் இருக்குமே அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா மொத்தமாக ஒரு அரியர்ஸ் வச்சு ஒரு பத்து மாதம் சம்பளத்தை போட்டாங்கன்னா எப்படி இருக்குங்க அவங்களுக்கு பணமழை டக்கு டக்குன்னு எடுத்து கடனை கொடுத்துருவாங்க அப்போ அது போல் தனுசு ராசினியர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே லாபகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும் தொழிலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கவலை வேண்டாம் தனுசு ராசினேயர்களே ஒரு இடத்துல ஒரு தொழில் நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு ஒரு பெரிய குடும்பம் ஒரு நாலஞ்சு கம்பெனி வச்சு நடத்துறாங்க அவங்களுக்கு திருச்சியில் ஒரு முக்கியமான தொழில் இருக்குது அங்க வந்து நடக்கவே இல்லை அந்த கம்பெனியை ஃபேக்டரி இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை மூடிட்டாங்க மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்கு அப்புறம் நாம் போய் அந்த இடத்துல கால் வைக்கிறோம் மிதிச்சு பார்க்குறோம் ஒரு பிரசன்னம் பார்க்குறோம் ஒரு இடதோஷம் அதை நிவர்த்தி செய்து பண்ணுறோம் இன்னைக்கு அந்த ஃபேக்ட்ரி அந்த ஃபேக்ட்ரி மூலயமாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் ஆயிரக்கணக்கான குடும்பம் புழைக்குது சுயநலத்தில் தான் பொதுநலம் பிறக்கும் அந்த முதலாளி தான் நல்லா இருக்கணும்னு நினைக்க போயிட்டு ஆயிரம் குடும்பம் புழைக்குது அப்போ அதை போல் உங்கள் தொழிலில் ஏதேனும் முடக்கம் இருக்கா தொழிலே நடக்கல சாமி பிஸ்னஸ் முடங்கி போச்சு நான் உள்நாட்டில் இருக்கேன் நான் வெளிநாட்டில் இருக்கேன் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு திடீர்னு ஸ்டக்காகி நிற்குது அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குது இல்லை அக்கம் பக்கத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க குடும்ப உறுப்பினர்கள் எதிரியாக பார்க்குறாங்க அல்லது எதிரிகளுடைய தொந்தரவு பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கு அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளாலே தொழில் பாதிக்கப்படுதா அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனை இருக்கா நிச்சயமாக அந்த மாதிரியான முடக்கு சரியாகும் அப்போ உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் தனுசு ராசி என்பவர்களே ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாவது வீடு தனஸ்தானத்தில் சனி பகவானுடைய வீட்டில் அமைகிறார் வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய ஆறு பதினொன்று கூடிய சுக்கரனோடு இணைகிறார் அப்போ லாபஸ்தான அதிபதியோடு சந்த அந்த சந்திப்பு ஏற்படுகிறது சேர்க்கை ஏற்படுகிறது அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சினிமா ஃபைனான்சியராக இருக்கலாம் ஒரு டைரக்டராக இருக்கலாம் ஒரு ஆக்டராக இருக்கலாம் திருமண மண்டபங்கள் போன்ற வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஐடி செக்டராக இருக்கலாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது ஐடி செக்டராக இருக்கலாம் ஆர்கிடெக்டாக இருக்கலாம் பில்டர்ஸ் ஒரு பெரிய க கட்டுமான தொழிலில் பெருசாக ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் பிரம்மாண்டம் இருக்கணும் சுக்கரன் இல்லை பல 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 மாளிகையை கட்டக்கூடாது ஆர்கிடெக்டர் இருக்காங்க அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள் திருமண மண்டபங்கள் தியேட்டர்ஸு பெரிய லேண்ட் புரோக்கர்ஸாக இருப்பாங்க லேண்ட் ஓனர்ஸாக இருப்பாங்க பெரிய பணம் அல்லது வாடகை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜனவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது தனுசு தனுசுராசி நேயர்களே அதே போலத்தான் உத்தியோகம் வேலை வாய்ப்புகள் உத்தியோகமும் வேலை வாய்ப்பும் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதொருமை தனுசுராசினே இடமாற்றங்கள் ஏற்படும் ஸ்பர்ஸ் நிறைய ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் மீன்பிடி அமானங்களோ தலைகுணிவோ அல்லது வேணுமுனே உங்களுக்கு மேலே ஏதாவது கேஸோ அல்லது ஒரு படிச்சொல் இருக்குமேயானால் அந்த வீண் அவமானங்கள் எல்லாம் விலகி ஒரு என்கொயரி இருக்குது டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் அமைக்க அமைக்க முடியும் தனுசு ராசி நேயர்களே அப்போ எவ்வளவு நேரம் பேசினாலும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரையில் இந்த மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் பாரா கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்